அயோத்தியின் இளவரசர் ராமர் தம் தம்பி லக்ஷ்மணருடன் விஸ்வாமித்திர முனிவரின் வழிகாட்டுதலோடு பல யாகங்களை பாதுகாத்துவிட்டு மிதிலா நகரை நோக்கி வந்தார். அந்த நாளில் மிதிலையின் மன்னர் ஜனகர் மகா சிவபெருமான் தந்திருந்த அற்புத வில்லை கண்டுபிடிக்க வீரர்களை அழைத்திருந்தார். அந்த செய்தி நகரமெங்கும் பரவியிருந்தது. அந்த வேளையில் மிதிலையின் மகளிர் தோட்டத்தில் பூக்களை சேகரித்துக் கொண்டிருந்தாள் ஜனகர் மகள் சீதை. அவள் முகத்தில் ஒரு அற்புதமான ஒளி, கண்களில் கருணையும் அழகும் கலந்திருந்தது. அப்போது தூரத்திலிருந்து தம்பியுடன் நடந்து வந்த ராமரை அவள் முதன் முதலாக கண்டாள். சீதையின் இதயம் அதிர்ந்தது. அவள் மனம் சொல்லாமல் ஒரு உணர்வை வெளிப்படுத்தியது. இவர்தான் என் வாழ்க்கையின் துணைவர் என்று. அதே நேரத்தில் ராமரும் சீதையை பார்த்த தருணமே ஒரு தெய்வீக ஈர்ப்பை உணர்ந்தார். அவள் பார்வையின் சுத்தம், அவளது நற்குணம் ராமரின் உள்ளத்தை நெருடியது. இது சாதாரண சந்திப்பு அல்ல. இது இரு இதயங்களின் சங்கமம். இது இராமாயணத்தின் பாதையை மாற்றிய ஒரு தெய்வீக தருணம். அந்த சந்திப்பு பாசம் எப்படிப்பட்ட பிணைப்பை உருவாக்கும் என்பதை உலகிற்கு கற்றுக் கொடுக்கும் விதமாக இருந்தது. இவ்வாறு ராமரும் சீதையும் முதன் முதலில் சந்தித்த தருணமே அன்பும் தர்மமும் கலந்த ஒரு புனித காவியத்தின் தொடக்கமாக அமைந்தது.